Please subscribe Sadhguru Sai Creations.
ரசாயனம் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து வகை இருக்குது. இது டோட்டலாக பார்த்தோம்னா இந்த லேகியம் மாதிரி தான் இருக்கும். ஸோ லேகியம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இனிப்பான ஒரு மருந்து வகை தான். இது சாப்பிட்றதுக்கும் நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இதை நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ உடலில் வந்து கற்கள் சேருதுன்னா, நம்மளுடைய ஏதாவது ஒரு ஆர்கனில் சின்ன சின்ன கற்கள் சேருதுன்னா அதற்கு காரணமே அதிகமான கழிவுகள் இருந்து அதை வந்து நம்ம வெளியேற்றுவதற்கு தான். அதிகமான கண் எரிச்சல், உடல் உஷ்ணம் இருக்குது, வெள்ளைப்படுதல் தொந்தரவு நிறைய பெண்களுக்கு இருக்கும், ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குது அப்படின்னா இது எல்லாமே சரி செய்யறதுக்கு நமக்கு இந்த sadhguru sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் drnithya, Siddha physician. நிறைய மூலிகைகள் இருக்குது. நம்ம இப்போது இந்த மூலிகைகள் எல்லாமே கடந்து போயிருப்போம். ஆனால் அதோட மருத்துவ குணங்கள் நமக்கு தெரியாமல் இருக்கும். பெரும்பாலும் நம்ம உடலில் ஏற்படக்கூடிய வெப்பம் தொடர்பான பல பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு நமக்கு இந்த மூலிகை ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஏன்னா சாதாரணமாக நமக்கு ஏற்படக்கூடிய நீர்ச்சுருக்கு பிரச்சனை இருக்கு இல்லையா, இதில் இருந்து அதிகமாக நமக்கு வரக்கூடிய, அதாவது பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது பயங்கரமான ஒரு டிசீஸுங்க, இது வந்து cure பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய க்ரானிக் கிட்னி டிசீஸ், சிறுநீரக செயலிழப்பு வரைக்கும் நம்ம சரி செய்யறதுக்கு சித்த மருத்துவத்தில் ஒரு முக்கியமான மூலிகையாக நம்ம பயன்படுத்துறது இதுதான். இதுதான் நீர்முள்ளி அப்படின்னு சொல்கிறோம். இந்த நீர்முள்ளி வந்து நம்ம சாலையோரங்கள்லையோ வயல் ஓரங்கள்லையோ கொஞ்சம் தண்ணி இருந்தாவே அந்த இடத்துல அழகாக வளரும். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக முள் இருக்கிற மாதிரி இருக்கும். பட் இதோட ஃப்ளவர்ஸ் வந்து நல்லா ஒரு வயலட் கலரில் ஊதா நிறத்தில் நமக்கு இருக்கும். இதனோட விதைகள் தான் சின்ன சின்னதாக நமக்கு வந்து ஒரு ப்ரௌன் கலரில் கடுகு மாதிரி இருக்கக்கூடியது. ஆனால் அவ்வளவு நிறைய சத்துக்கள் வந்து இதில் இருக்கும். இந்த நீர்முள்ளியை பயன்படுத்தி செய்யக்கூடிய நிறைய மருந்துகள் இருக்குது. நீர்முள்ளி குடிநீர் சூரணம், நீர்முள்ளி ரசாயனம், இந்த மாதிரி இருக்குது. இந்த நீர்முள்ளி ரசாயனம் அப்படின்ற மெடிசன் ரொம்ப ஈஸி. இப்போது கஷாயம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி குடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த நீர்முள்ளி ரசாயனத்தை நம்ம பயன்படுத்தலாம். இது வந்து நாட்டு மருந்து கடைகள்லையோ இல்லை சித்தா மருந்தகங்கள்லேயோ நமக்கு அவைலபிளாக தான் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நீர்முள்ளி ரசாயனத்தை நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் வந்து குணமாகுது. முக்கியமாக சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள், அடிக்கடி எனக்கு சிறுநீரக கற்கள் வந்துடும், சம்மர் ஸ்டார்ட் ஆனாலே எனக்கு யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வர்றது, ரீனல் கால்குலை வர்றது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுது. சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகளை எல்லாமே நம்ம சரி செய்யறதுக்கு தான் நமக்கு இந்த நீர்முள்ளி இருக்குது. சாதாரணமாக நமக்கு ஏற்படக்கூடிய இந்த நீர் சுருக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லுவோம் கோடை காலத்தில். ஸோ இதிலிருந்து நமக்கு வந்து சிகேடி ப்ராப்ளம் வரைக்கும் அந்த சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகளை வந்து நமக்கு சரி செய்யறதுக்கு ஒரு முக்கியமான மூலிகை தான் இந்த நீர்முள்ளின்னு சொல்கிறோம். இந்த நீர்முள்ளி ரசாயனம் பொதுவாகவே நம்ம சித்த மருத்துவத்தில் ரசாயனம் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து வகை இருக்குது. இது டோட்டலாக பார்த்தோம்னா இந்த லேகியம் மாதிரி தான் இருக்கும். ஸோ லேகியம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இனிப்பான ஒரு மருந்து வகை தான் இது. சாப்பிட்றதுக்கும் நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இதை நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இந்த நீர்முள்ளி ரசாயனத்தை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு நிறைய மருத்துவ பலன்களை வந்து நம்ம பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நீர்முள்ளி ரசாயனம் எப்படி செய்யணும்னா, இந்த நீர்முள்ளியோடு நமக்கு என்னென்ன பொருட்கள் சேருதுன்னா கருப்பு எள்ளு இதனோட சேருது. ஸோ நீர்முள்ளியோட கருப்பு எள்ளு சேரப்படுது. அதுக்கப்புறம் அதிமதுரம் இதனோட சேரும், சீரகம் சேருது. ஏன்னா இந்த மூலிகைகள் எல்லாமே பார்த்தோம்னா நம்ம உடலுக்கு வந்து குளிர்ச்சி தரக்கூடியது தான். ஸோ அந்த அளவுக்கு முக்கியமான மூலிகைகள் தான் இது. இது கூட சிறுபீளை. சிறுபீளை அப்படின்னு சொல்கிறது நல்ல வெண்மை நிறத்தில் மலர்கள் இருக்கும். கிட்னியில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் வந்து கிளியர் பண்ணுறதுக்கு நமக்கு இந்த சிறுபீளை பயன்படுது. இதை வந்து மூலிகை, அதாவது இந்த பொடியாக நம்ம பயன்படுத்தும் பொழுது நிறைய மாற்றங்கள் நம்ம உடலில் கிடைக்கும். அது மாதிரி இந்த நீர்மூழ்கி ரசாயனத்திலும் இந்த சிறுபீளை ஒரு முக்கியமான மூலிகையாக நம்ம சேர்க்கிறோம். ஸோ இந்த மாதிரி இந்த மூலிகைகள் எல்லாமே சேர்த்து நம்ம பயன்படுத்த போகிறோம். இது எப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த நீர்முள்ளி அப்படின்னு சொல்கிறது இந்த கஷாயத்தோடு சேர்க்கும் போதே இந்த தண்ணீர் பட்டால் நல்லா ஜெல் மாதிரி நமக்கு வரும். இன்னும் நம்ம காய்ச்சி எடுக்கும் போதெல்லாம் பார்த்தோம்னா தெரியும், ஜெல் மாதிரி இதுலேருந்து உருவாகும். ஸோ இதை வந்து லேசாக வறுத்து நம்ம பொடி பண்ணிக்கணும். அந்த மாதிரி தான் மற்ற எல்லா மூலிகையும் கருப்பு எள்ளும் வந்து இதனுடைய வறுத்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். இப்போ நீர்முள்ளி வந்து ஒரு 300 கிராம் எடுக்கிறோம்னா எள்ளு ஒரு 200 கிராம் எடுக்கணும். மற்ற மூலிகைகள் நான் சொன்னது எல்லாமே 100 கிராம் அளவுக்கு எடுத்து இதை வந்து பவுடர் ஃபார்மில் எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இதனோட நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா கற்கண்டு. ஸோ இந்த கற்கண்டு எவ்வளோ தேவைப்படும்னா ஒரு அரை கிலோ அளவுக்கு தேவைப்படும். ஸோ இதை தண்ணீர் விட்டு பாகு மாதிரி காய்ச்சி எடுத்து வச்சுக்கணும். ஸோ பாகு மாதிரி காய்ச்சி எடுத்து வச்சுட்டு இதில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற பொடியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறிட்டு வரணும். இல்லை அப்படின்னா இதனோட கருப்பட்டி சேர்த்து நம்ம நல்லா உரல்ல வச்சு இடிக்கணும். ஸோ ரசாயனம் அப்படின்னு சொல்கிறது இந்த வகையாக கூட நம்ம செய்யலாம். ஸோ கருப்பட்டி சேர்த்து நம்ம இடிக்கும் போது இந்த மூலிகைகள் எல்லாமே ஒன்றோடு ஒன்று சேர்ந்து நமக்கு நல்ல ஒரு மெடிசன் ஃபார்மில் நமக்கு கிடைக்கும். இதை நம்ம பயன்படுத்தும் போதும் சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். ஸோ இதனோட பெனிஃபிட்ஸ் எந்தெந்த பிரச்சனைக்கெல்லாம் இந்த நீர்முள்ளி ரசாயனம் நம்ம பயன்படுத்தலாம் அதிகமான கண் எரிச்சல், உடல் உஷ்ணம் இருக்குது, வெள்ளைப்படுதல் தொந்தரவு நிறைய பெண்களுக்கு இருக்கும், ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குது அப்படின்னா இது எல்லாமே சரி செய்யறதுக்கு நமக்கு இந்த நீர்முள்ளி பயன்படுது. இந்த நீர்முள்ளி ரசாயனம் நம்ம பயன்படுத்தலாம். ஏன்னா இந்த நீர்முள்ளி ரசாயனம் சொல்றது நம்ம பிளட்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை முற்றிலுமாக வெளியேற்றக்கூடியது. ஏன்னா நமக்கு உடல்ல வந்து கற்கள் சேருதுன்னா, நம்மளுடைய ஏதாவது ஒரு ஆர்கன்ல சின்ன சின்ன கற்கள் சேருதுன்னா அதற்கு காரணமே அதிகமான கழிவுகள் இருந்து அதை வந்து நம்ம வெளியேற்றுவதற்கு தான். ஸோ அப்போ அது வெளியேறணும் அப்படின்னா இந்த நீர்முள்ளி கஷாயமோ இல்லை இந்த ரசாயனமோ நம்ம பயன்படுத்தலாம். ஸோ தொடர்ந்து இந்த நீர்முள்ளி ரசாயனத்தை நம்ம பயன்படுத்தும் போது சிறுநீரகங்கள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கற்கள் எல்லாமே வெளிவர ஆரம்பிக்கும். இன்னும் முக்கியமாக அடிவயிற்று பகுதியில் நமக்கு வந்து பிளாடரில் நிறைய இன்ஃப்ளமேஷன் இருக்குது, கற்கள் இருக்குது, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்குது. இதை சரி செய்கிறதுக்கும் இந்த நீர்முள்ளி ரசாயனம் பயன்படுத்தலாம். ஒருவேளை எனக்கு வந்து சர்க்கரை நோய் இருக்குங்க, இதை எப்படிங்க நான் பயன்படுத்தலாம்? ஸோ நமக்கு டயபெட்டிக் பேஷண்ட்ஸாக இருந்தீங்கன்னா இந்த நீர்முள்ளி குடிநீர் சூரணம் இதை வந்து பயன்படுத்தலாம். இதுலேயுமே இருக்கக்கூடிய மூலிகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா நீர்முள்ளியோட சிறுகன் பீலை இருக்குது, நெரிஞ்சில் இருக்கும், இதனோட சீரகம் சேர்ந்து இண்டு, அதிமதுரம் இது எல்லாமே சேருது. இது சேர்த்து நம்ம வந்து கஷாயமாக ஒரு நாளைக்கு 2 வேளை குடித்தாலும் சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குணமாகும். ஏன்னா ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா இந்த முக்கியமாக இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு அடிக்கடி யூரின் போகக்கூடிய ஒரு வழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் யூரின் போகக்கூடிய இடத்துல வந்து ஒரு எரிச்சல் இருக்கும். அது சரியான நேரத்தில் நமக்கு வந்து ஒரு எரிச்சலோ யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனோ இது எல்லாமே இருக்கும்போது இதை சரி பண்ணுறதுக்கும் நமக்கு இந்த நீர்முள்ளி குடிநீர் பயன்படுது. இப்போது இந்த நீர்முள்ளியில் செய்யக்கூடிய 2 மருந்துகள் நீர்முள்ளி ரசாயனம் மற்றும் நீர்முள்ளி குடிநீர் அப்படின்றத பார்த்தோம். பொதுவாகவே உடல் உஷ்ணம் குறைப்பதற்கு இந்த நீர்முள்ளி நமக்கு பயன்படுது. ஸோ இதனோட முக்கியமாக இந்த நீர்முள்ளி விதைகளோட துளசி விதைகள் சேர்த்து சாப்பிடும்போது என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும்? ரெண்டுமே பார்க்கறதுக்கு சின்ன சின்ன சைஸில் தான் இருக்கும், கலர் மட்டும் கொஞ்சம் வேரியேஷன் நமக்கு தெரியும். இந்த நீர்முள்ளி விதைகளோட துளசி விதைகள் நம்ம சேர்த்து சாப்பிடும்பொழுது நம்ம உடல், அதாவது அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள், நுரையீரலில் சளி சேர்ந்துருக்கு அப்படின்னும் போது இதை நம்ம பயன்படுத்தலாம். நிறைய பேருக்கு பார்த்தோம்னா இந்த ஃப்ளூரல் எடிமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய பேருக்கு அந்த நுரையீரல் பகுதியில் பார்த்தோம்னா இந்த நீர் கோத்து இருக்கிற மாதிரி இருக்கும். சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி கல்லீரல் தொடர்பான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இந்த நுரையீரல் பகுதியில் நீர் கோத்துருக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த பல்மனரி எடிமா இதை சரி செய்யறதுக்கு நம்ம இந்த நீர்மூழ்கியை பயன்படுத்தலாம். இந்த நீர்மூழ்கியும் துளசி விதைகளும் நல்லா பொடி செய்து இதை ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிடணும். 3 வேளை திரிகடுகு சூரணத்தோடு சேர்த்து சாப்பிடணும். அரை ஸ்பூன் திரிகடுகு சூரணம் எடுக்கிறோன்னா நீர்முள்ளி துளசி விதைகள் ரெண்டும் சேர்த்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு வெந்நீர்லேயோ இல்லை தேனோடு கலந்து ஒரு நாளைக்கு 3 வேளை நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது நுரையீரல் பகுதியில் நீர்க்கோத்து இருக்குது, இல்லை வயிறு பகுதியில் அசைட்டிஸ் அப்படின்ற கண்டிஷன் இருக்குது, இதை சரி செய்கிறதுக்கும் இந்த மூலிகை நமக்கு பயன்படுது. அப்போது அடிவயிற்று பகுதியில் எரிச்சல், நீர்ச்சிருக்கோ இல்லை சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சிறுநீரக கற்கள் இருக்குது அப்படின்னா இது எல்லாத்துக்குமே நம்ம பயன்படுத்தக்கூடிய நீர்முள்ளி. இதிலிருந்து நம்ம ஒரு 3 வகையான மருந்துகளை பற்றி இந்த பதிவில் பார்த்துருக்கோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.